Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுரு ராயா. போன கிளாஸில் போன டைம் வந்து பேசுகிறப்ப ஞான யஜ்ஞத்தில் வந்து போன டைம் பேசுகிறப்ப வந்து ரமண மகரிஷியோட வரலாறு பற்றி பார்த்தோம். இப்போது அதில் வந்து அவருடைய நூல்களை பற்றி பார்த்தப்போ அந்த அவருடைய 10 நூல்கள் பேரை படித்தப்போ நான் யாருங்கிற புத்தகத்தை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்துச்சு. இப்போ அந்த புக்கில் வந்து என்ன இருக்குது, அதை என்ன சொல்கிறாங்கங்கிறத, அந்த புக்கில் என்னென்ன இருக்குங்கிறத இப்போ வந்து பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் என்னென்னா, இன்ட்ரொடக்ஷனில் இப்போ இங்கே இருக்கிறத எல்லாமே இப்போ அப்பா சொல்லிட்டார். அந்த ஈசோ உபநிடத இதில் வந்து சொன்னது எல்லாம் தான் இதில் இன்ட்ரொடக்ஷனில் ஃபஸ்ட்டு இருக்குது. அதாவது காடும் மலையும் எங்கள் கூட்டம்ங்கிறத வந்து தான் சிம்பிளாக எல்லாமே உயிரற்ற, எல்லாமே உயிரற்ற பொருள்கள் இல்லை இருக்கணும்னாலே உயிர் உள்ளது எல்லாம் கலந்தது தான். அது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் அது இல்லைங்கிறத பஞ்சபூதத்தை பற்றி அப்பா சொன்னதான் அதில் இருக்குது. அது ஃபஸ்ட்டு என்னென்னா, சகல ஜீவர்களும் துக்கம் என்பதின்றி எப்போதும் சுகமாய் இருக்க விரும்புவதாலும் யாவர்க்கும் தன்னிடத்திலேயே பரம பிரியம் இருப்பதாலும் பிரியத்திற்கு சுகமே காரணமாதலாலும் மனமற்ற நித்திரையில் தினம் அனுபவிக்கும் தன் சுபாவமான அச்சுகத்தை அடைய தன்னை தான் அறிதல் வேண்டும். அதற்கு நான் யார் என்னும் ஞான விசாரமே முக்கிய சாதனம். இதுதான் அந்த புக்கில் இருக்கிற இன்ட்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு. அது எக்ஸ்பிளைன் என்னன்னா, இப்போ இங்கே இருக்கிற நம்ம இந்த பூமியில் இருக்கிற சகல ஜீவர்களுங்கிறது எல்லா உயிரினங்களுமே இருக்கிற எல்லா உயிரினங்களுமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அது துக்கம் என்பது இன்றி எப்போவுமே எல்லா சமயமுமே நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது. அது வந்து எப்படி இருக்கும்னா, யாவருக்கும் தன்னிடத்திலேயே, அதாவது நம்மளை நாமளே ஃபஸ்ட்டு நமக்கு தான் அந்த சந்தோஷம் கிடைக்கணும், நமக்கு மட்டுமே இது எல்லாமே இருக்கும். நான்கிற அப்பா சொன்ன மாதிரியோ பகவத்கீதை இதில் சொன்ன மாதிரியோ அம்மா பேசினப்ப கூட சொன்னாங்க, எல்லா இதுலேயுமே தான்கிற அந்த ஒரு இதுதான் ஃபஸ்ட்டு இருக்குது. அது இல்லை அப்படின்னால தான் அப்பா சொன்ன மாதிரி இருள், அந்த இருட்டு ஒளி அந்த இது அதை பற்றி சொன்னது தான் இதில் இருக்குது. அந்த தான்கிற இது போயிருச்சுன்னா தான் அந்த பரம ஆனந்தமே அந்த இதில் இருக்குங்கிறது. அதுக்கு ஃபஸ்ட்டு தன்னை தான் அறிதல் வேண்டும்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கிறது இதில் வந்து நான் யாருங்கிற புத்தகத்தில் இருக்கிற ஞான விசாரம். ஞான விசாரம்னா என்னென்னா, ஞானத்தை அல்லது உண்மையை ஆராய்தல். அதாவது ஒரு அதில் ஞானம்னா நம்ம அது என்ன உண்மையா பொய்யா, ஒரு விஷயம் நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அது சரியா தப்பா, அதில் என்ன இருக்குங்கிறத பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது தான் வந்து ஞான விசாரம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் யார், அதாவது சப்த தாதுக்களால் ஆகிய ஸ்தூல தேகம் நானன்று. அவர் அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறது சப்த தாதுக்களால் ஆகிய ஸ்தூல தேகமே நான் இல்லைன்னு சொல்கிறாரு. அதாவது சப்த தாதுக்கள்ங்கிறது பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் எதுவுமே நான் இல்லை. அதாவது இந்த நம்மளுடைய மனித உடம்பு வந்து 3 தேகத்தால் ஆனது. அது ஸ்தூல தேகம், சூட்சும தேகம், காரண தேகம். இந்த 3 தேகத்தால் ஆனது. அதில் சப்த தாது ஸ்தூல தேகம் அது வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அது நான் இல்லைன்னு சொல்லி சொல்கிறார்.
அடுத்து ஞானேந்திரியங்கள் ஐந்தும் நான் என்று. ஞானேந்திரியங்கள்னால் என்னன்னா சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம். அது வந்து தமிழில் வந்து கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இது எதுவுமே நான் இல்லை.
மெய் வாய் கண் மூக்கு செவி.
இது எதுவுமே பார்க்குறதோ கேட்குறதோ நம்ம ஒரு ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறதோ எதுவுமே வந்து இதில் நான் இல்லை. அதுதான் வந்து ஞானேந்திரியங்கள். இதில் வந்து நான் எதுவுமே இல்லைன்றாரு. அடுத்து கண்மேந்திரியங்கள் ஐந்தும் நான் என்று. கண்மேந்திரியங்கள்னால் என்னென்னா வசனம், கமனம், தானம், மல விசர்ஜனம், ஆனந்தித்தல்.
உடல் இயக்கம்.
அதாவது வாய், கை, கால், எருவாய், கருவாய், இந்த ஐந்துமே கண்மேந்திரியங்கள்ங்கிறத இந்த ஐந்துமே நான் இல்லை, இதில் எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லி சொல்கிறார்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு சுவாஜாதி என்கிற தொழில்களை செய்கிற பிராணாதி பஞ்ச வாயுக்கள். அந்த பஞ்ச வாயுக்கள் அஞ்சு பஞ்ச வாயுக்கள். அது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன். இந்த ஐந்து வாயுக்களுமே நான் கிடையாது, இதில் வந்து எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லி அடுத்து சொல்கிறார். அடுத்து வந்து இந்த மனசும் நான் கிடையாது, இந்த மனசும் நான் இல்லை, பஞ்சபூதங்களும் நான் இல்லை, ஞானேந்திரியங்களாக இருக்கிற அந்த ஐந்தும் நான் இல்லை, கண்மேந்திரியங்களாக செயல்படுற அந்த ஐந்து உறுப்பும் நான் இல்லை, இந்த வாயுக்களும் நான் இல்லை, அடுத்து மனசும் நான் இல்லைன்னு சொல்கிறார்.
புலன்களினால அஞ்சு வாய் மனசு
அப்போ சர்வ விஷயங்களும் சர்வ தொழில்களும் அற்று விஷய வாசனைகளுடன் மாத்திரம் பொருந்தி இருக்கும் அஞ்ஞானமே நான் என்று. அஞ்ஞானங்கிறது அறியாமை,
அது உள்ளது.
அஞ்ஞானமே நான் என்று அப்படிங்கிறார். அதுக்கடுத்து ரெண்டாவது கொஸ்டின், இதெல்லாமே நான் இல்லைன்னா அப்போ நான் யார்? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் யாருங்கிறது. செகண்ட், இப்போ இது எல்லாமே நான் இல்லை அப்படின்னா நான் யார் அப்போது?
மிச்சம்
அது செகண்ட் கொஸ்டின். நேதி செய்து தனித்து நிற்கும் அறிவே நான். அதாவது நேதிங்கிறது மெய்ப்பொருள், எல்லாமே இல்லை இல்லைன்னா அப்போ இது யாருங்கிறது.
இது அல்ல, இது இல்லை இல்லை
நேதிங்கிறது அறிவே நான், அது மெய்ப்பொருள், அதுதான் நான் சொல்லி சொல்கிறார்.
அது மிச்சம் இருக்குது. அதான் அறிவு. அறிவு
அடுத்து மூணாவது கொஸ்டின், அறிவின் சொரூபம் என்னன்னு கேட்குறாங்க. அந்த இதில் வந்து அறிவின் சொரூபம் என்ன?
வடிவம், அறிவுடைய
அறிவே நான் சொல்லி
அறிவின் ரெண்டாவது கொஸ்டின் அறிவு தான் நான்கிறப்ப அடுத்த அறிவுனா யார், அதோட சொரூபம் என்னங்கிறது மூணாவது கொஸ்டின்.
அறிவுடைய சொரூபம் என்ன? வடிவம்.
அது வந்து அறிவின் சொரூபம்ங்கிறது சச்சிதானந்தம்னு சொல்கிறார். சச்சிதானந்தம்ங்கிறது பேரானந்தம். அதாவது சத் சித் ஆனந்தம், இந்த மூணோட கூட்டு தான் வந்து சச்சிதானந்தம், அது பேரானந்தம், அதுதான் வந்து அறிவின் சொரூபம்னு சொல்லி சொல்கிறாரு. அது அடுத்து நாலாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, சொரூப தரிசனம் எப்போது கிடைக்கும்? அதாவது சொரூப இங்கே நான் மூணாவது கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறிவின் சொரூபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது பேரானந்தம்னு சொல்லிட்டோம். அப்போ பேரானந்தம்னா அப்போ அந்த சொரூபம் வந்து நமக்கு எப்போ கிடைக்கும்?
அது வந்து திருசியமாகிய ஜகம் நீங்கிய விடத்து திருக்காகிய சொரூப தரிசனம் உண்டாகும். அதாவது திரிசியம்ங்கிறது புலன்களால் உணரப்படும் உலகத்தை குறிக்கிறது. அதாவது தொடுதல், நம்ம பேசிக்காக இருக்கிற அந்த ஃபீல் பண்ணுற தொடுறது, பார்க்கறது, இதுதான் வந்து திரிசியம். திருக்குங்கிறது பார்க்கறது. சொரூப தரிசனம்ங்கிறது இறைவனின் உண்மை சொரூபத்தை அறிவது. உலகத்தின் மீதான பற்றுதல் நீங்கும் போது ஒருவரின் உண்மையான இயல்பான சொரூபத்தை, அதாவது இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நமக்கு இது எல்லாமே நீங்கிருச்சுனா தான் சொரூப தரிசனம்ங்கிறது நமக்கு வந்து கிடைக்குங்கிறத வந்து சாமி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து இனி அடுத்த கிளாஸில் பார்ப்போம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
அருமை அருமை அருமை.